அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திதி அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி திதி அன்று பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய சில மாற்றமானது அனைத்து ராசிக்காரர்கள்லையும் ஒரு வித தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்பட போகிறதா, எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்கள் சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, கிரக நிலை கிரக மாற்றத்தின் காரணமாக ஒவ்வொரு மாத பலன்களும் கணிக்கப்படுவது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய திதி நேரங்களில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நன்மையாகவும் சில ராசிக்காரர்களுக்கு விளைவுகளையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பௌர்ணமி திதி அன்று உருவாகக்கூடிய கிரக மாற்ற கிரக சேர்க்கையானது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நன்மைகளை தரக்கூடிய வகையில் அமையுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சில விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு பாதகமான விளைவுகளையோ அல்லது கலவையான பலன்களையோ உங்களுக்கு ஏற்படுத்தலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு காலமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு பணவரத்து சற்று அதிகரித்து காணப்படுங்க. விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீங்க. மன துணிவு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செய்து அதிக நன்மைகள் அடைவீங்க. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவது தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம். வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உதவுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லது. சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்த்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நன்மை தருவதாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கலாம். ஆனால் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. உறவினர்களிடம் பேசும்போதும் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமாகிறது. பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவீங்க.
இந்த காலகட்டத்தில் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உண்டாக பெறும். பண வசதி அதிகரிக்கலாம். தெய்வ சிந்தனையும் சற்று அதிகரித்து காணப்படும். வாழ்க்கையில இருந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பு உண்டாக பெறும். எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். மேலும் இடமாற்றம் உண்டாகலாம். எதிர்பாராத திடீர் செலவுகளும் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவு ஏற்படுங்க. எதிர்பார்த்த லாபம் குறைய ஆரம்பிக்கும். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். குடும்பத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலத்துல மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாக பெறுவீங்க. எதிர்பார்த்த தகவல்கள் சாதகமாகவே வரும். பணவரத்து கூடும். நண்பர்களும் நெருங்கியவர்களும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவாங்க. மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரலாம். படிப்படியான வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். வருமானம் நன்றாகவே இருக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மனதில் உற்சாகம் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கலாம். மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாகும். வீண் வாக்கு வாதங்களையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி எடுத்த காரியம் கைகூட வகையில் அமையப்பெறுகிறது. விரோதிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். கடன் விவகாரங்களில் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செய்தொழிலில் முன்னேற்றத்தை காண்பாங்க. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தொழிலை விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்க பெறலாம். மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மைகள் உண்டாக பெறும். எதிலையுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. காரியங்களில் தாமதம் உண்டாக பெறும். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையிலையுமே முழு கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியும் குறைய ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கலாம். எந்த காரியத்திலையுமே ஈடுபடுவதற்கு முன்பு திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பணவரத்து தாமதப்படதாங்க செய்யும். அதே மாதிரி காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் தடை தாமதங்களும் ஏற்படலாம். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியும் இருக்கலாம். வீண் வழக்கு விவகாரங்களும் உங்களுக்கு வரலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். சிலர் வெளியூர் பயணம் செல்வாங்க. எதிர்பாலினத்தாருடன் பழகும் போது கவனமாக இருக்க பாருங்க. மனதில் தெம்பு உண்டாகக்கூடும். மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் உதவிகளும் கிடைக்கப்பெறலாம். பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அவர்களின் ஆதரவும் கிடைக்கப்பெறும். செலவுகள் ஏற்படும். பயண சுகம் கிடைக்கப்பெறும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பது சிலருக்கு தாமதப்படலாம். தேவையான பண உதவி கிடைக்கப்பெறுவீங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகளும் நண்பர்களாகவே மாறுவாங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருப்பது அவசியங்க. முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பின்னால உங்களை பற்றி புறம் பேசுறவங்க உங்களிடம் சரணடைவாங்க. எதுலேயுமே எச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுல தாமதங்களும் உண்டாகும். எதிர்பாராத பணவரத்தும் இருக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. எதிர்ப்புகள் நீங்க பெறும். இந்த காலகட்டத்தில் தடைகள் நீங்கும், எதிர்ப்புகள் விலகும், நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும். பணவரத்து எதிர்பார்த்தது போலவே இருக்குங்க. புதிய நபர்களினுடைய நட்பு கிடைக்கலாம். பாதையில் நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடித்து விடுவீங்க. திடீர் குழப்பம் ஏற்படலாம். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் பொழுது சற்று கவனமா இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் கவனத்துடன் செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தில் சிறு சண்டைகள் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வதும் நன்மையை தரும். மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் பொழுது மின் சாதனங்களை இயக்கும் போதும் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க. பணவரத்து அதிகரித்து காணப்படலாம். தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்யறது நல்ல பலன்களை தருங்க.
வீண் கவலை ஏற்பட்டு நீங்க பெரும் பண வரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். புத்தி சாதுரியத்தால எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீங்க. அதே மாதிரி மேலிடம் நீங்க சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டு நீங்க பெறலாம். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. நீங்க மற்றவர்களுக்கு உதவிகரம் நீட்டுறதுல தயங்க மாட்டீங்க. பேச்சு திறமை அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்குங்க. போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது அப்படிங்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையை தரக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது.